காதல் அப்படிங்கிறது உலகத்துல அற்புதமான ஒரு வார்த்தை. அதே காதல், அதே வார்த்தை தான் பல பேருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை. பிடி இல்லாத கத்தி.
ம்.
அந்த கத்திக்கு பிடி கிடையாது. கையில பிடிச்சா எங்க பிடிச்சாலும் நேக்கா பிடிக்கலன்னா வெட்டிடும்.
ம்.
அதுதான் காதல். காதல் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புறது, இல்லை ஒரு பொண்ணு ஒரு பையனை விரும்புறது, இதுதான் காதல். காதல்ன்றது அது இல்லை. அது மாதிரி காதல் அப்படின்னா அதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும்.
ம்.
அந்த சுகத்தையோ அந்த இல்லத அந்த வேதனையோ அனுபவிக்கணும்னா அதுக்கு ஒரு பிராப்தம் வேணும். அது மாதிரி முருகப்பெருமான வழிபாடு செய்தால் காதல் வேணும், எனக்கு ஒரு நல்ல பெண் அமையணும், அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து சுபமான ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணினேன்னா அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முருகப்பெருமான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடணும். அவர் தான் லவ்க்கெல்லாம் சூப்பர்மேன்.
ம்.
காதலுக்கெல்லாம் யாரா முக்கியமான ஆள் அப்படின்னா காமாக்கியா தேவின்னு ஒரு அம்மன் நம்ம கோயில் வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமா சாமி.
இந்த கடவுள் தான் காமம், காதல் இதுக்கெல்லாம் கல்.
ம். பேசுற ஒவ்வொரு விஷயமுமே ஒவ்வொரு மனிதருக்குமே தேவையான ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஆமா.
பணம்ல ஆரம்பிச்சு மனம் வரைக்குமே வந்து எல்லா மனுஷனுக்குமே உகந்த ஒரு விஷயமா தான் இருக்கு இல்லையா? அப்ப மனம்னு எடுத்துக்கிட்டோம்னா காதல் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அழகானதா இருக்கும்.
ம்.
அந்த காதல் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்களும் அதிகமா இருக்காங்க. கிடைச்சும் ஐயோ தெரியாம கிடைச்சிச்சே, இந்த மாதிரி ஒரு காதலா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
திருமணம் பண்ணிட்டு என்னடா அது, இந்த இவ்வளவுதான் காதலா, இதுதான் காதலா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ காதல்னு எடுத்துக்குவோமே, காதல் வந்து எனக்கு கிடைக்கணும், ஒரு அழகான மனைவி கிடைக்கணும், இல்ல ஒரு அழகான கணவன் கிடைக்கணும், இதுக்கான பரிகாரம் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
காதல் அப்படிங்கிறது உலகத்துல அற்புதமான ஒரு வார்த்தை. காதல் அப்படிங்கிறது ஒரு ஒரு பேரின்பத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை காதல்.
ம்.
அதே காதல், அதே வார்த்தை தான் பல பேருக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தை.
கண்டிப்பா.
எப்படி பேரின்பத்தை கொடுக்குதோ துன்பத்தையும் கொடுக்கும். அது பிடி இல்லாத கத்தி.
ம்.
அந்த கத்திக்கு பிடி கிடையாது. கையில பிடிச்சா எங்க பிடிச்சாலும் நேக்கா பிடிக்கலன்னா வெட்டிடும்.
ம்.
அதுதான் காதல். காதல் அப்படிங்கிறது புதுசு இல்லை, ஆதி காலத்துல இருந்தே இருக்கு காதல் பத்தி. ஓகே, ஆனா காதலை பேசலாம்னு முடிவு பண்ணிட்டா ஆன்மீகம்ங்கிறத விட அதுல ஒரு பேரானந்தம் உண்டு. நிறைய பேரு அந்த காலத்தெல்லாம் கடந்து வந்துட்டோமே, அந்த காலத்துல நம்ம செய்யாம விட்டுட்டோமே, அந்த காதலை கடந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க.
ம். ம். இருக்காங்க.
இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அப்பா நான் சொல்றது அறுபது எழுபது வயசு, ஆஹ் அந்த காலத்திலே love பண்ணிட்டோம்பா, நாங்க அந்த காலத்திலே பண்ணிட்டோம்பா, இந்த காலத்துல பண்ணதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
கடந்து வந்தவங்க. காதல்ல இருந்துகிட்டு இருக்கிறவங்க, நான் நான் love பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க. நான் love எல்லாம் போய் நாசமா போயிட்டு அந்த லவ்வாலன்னு சொன்னவனும் இருக்கிறான்.
<laughs> இருக்காங்க.
என்ன இப்படியே அதை பத்தி நீ யாருக்கிட்ட வேணாலும் கருத்து கேட்க முடியும் காதலை. இப்ப சாமியை பத்தி கருத்து கேட்டா கால்வாசி பேர் சொல்லுவாங்க, கால்வாசி பேருக்கு தெரியாது.
ம்.
சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவ்வளவுதான். சில பேர் கடவுளை பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும், அவ்வளவுதான். ஆனா காதலை மட்டும் யாருக்கிட்ட கேட்டாலும் பதில் கிடைக்கும். வயசானவங்க கிட்டையும் கேட்கலாம், வயதுக்கு உட்பட்டவர்கள்ட்டையும் கேட்கலாம்.
ம்.
ஏன்னா அந்த காதல் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காதல் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க ஒரு பையன் ஒரு பொண்ணை விரும்புறது, இல்லை ஒரு பொண்ணு ஒரு பையனை விரும்புறது, இதுதான் காதல். காதல்ன்றது அது இல்லை. ஒரு பொருளின் மேல் விருப்பம் வைக்கிறது பேர் காதல் தான். நீ கேமரா மேல அதிகமாக விருப்பம் வச்சா அது ஒரு வகையான காதல்.
ம்.
அப்பா மேல விருப்பம் வச்சா அதுவும் காதல், தெரியும் இல்லையா? அப்பா அப்பாவும் காதல் தான்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
யார் மேல நம்ம ஒரு விருப்பம் வைக்கிறோம்னா அது பையன், அதாவது பாலினம் சார்ந்து, அது காமத்தின் அடிப்படை அற்று அக்காவையோ அண்ணனையோ அப்பாவையோ சித்தப்பாவோ எங்க சித்தியோ யார் மேல நம்ம அதிகமான ஈடுபாடுகள் வச்சிருக்கிறோம், பிரியம் வச்சிருக்கிறோமோ அது காதல்.
ம்.
அதுக்கு பேர் பிரியத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல நிறைக்கிறோம்.
ம்.
சிவன் மேல காதலா இருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க, முருகர் மேல காதலா இருக்கிறவங்க பயங்கரமா இருக்காங்க.
கண்டிப்பா.
நான் சில இடங்கள்லாம் இந்த கதா காலட்சேபம்னு சொல்லுவாங்க, அதை அதுக்கெல்லாம் போனேன்னா நான் மேடையில் உட்கார்ந்ததுமே நான் சொல்லுவேன், நம்ம எல்லாரும் love பண்ணலாம் வாங்க அப்படின்னுவேன்.
ஆமா.
என்னடா இவரு உட்காரு என்ன இப்படி பேசுறாருன்ட்டு. காதலுங்கிறது இப்போ முருகர் கோயிலில் போய் இப்போ நம்ம பிரசங்கம் பண்ண போறோம்னா நம்ம எல்லாரும் முருகரை காதலிக்கலாம் வாங்க.
ம். ம்.
காதல் தான் வந்து ஈடுபாடை கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால காதலுங்கிறது ஒரு பெண்ணும் ஆணுக்கும் உண்டானது மட்டும் இல்லை, பொதுவானது. பட் இது இதுக்குள்ள வரும்போது இது ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது. அது பேரின்பம், இது சிற்றின்பம். இப்ப நீ கேட்கறது சிற்றின்பத்துக்கு உண்டான காதல்.
ம்.
இந்த காதல் எனக்கு வேணும், எனக்கு வரணும் அப்படின்னு கேட்கறியா? அதாவது நம்ம பாக்குறவங்களுக்கு எனக்கு காதலே வரல, ஆ
ஆமா. பரவால்ல. எனக்கு ப- பிடித்த ஒரு பொண்ணையோ, பையனையோ நான் இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்ல.
ம்
எனக்கு ஏத்த மாரி ஒரு ஆண் துணையோ, பெண் துணையோ பார்க்கல. ஆனா எனக்கு காதல் பண்றதுக்கோ, காதல் விருப்பமா இருக்கு ரொம்ப அப்படின்னா என்ன பண்ணலாம்?
அப்படின்னு இருக்கு இருக்கு. ஆ பொதுவா காதல் வரணும் அப்படின்னா அதுக்கு பெரும் பிராப்தம் இருக்கணும் அவங்களுக்கு. எல்லாருக்கும் எல்லாரும் காதலிக்கிறாங்க. நான் இப்பவும் சொல்றேன், எல்லாரும் காதலிச்சுன்னு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் love பண்றாங்கப்பா ஊர் உலகத்துல எங்க சுத்தினாலும் காதல். ஆனா காதலே இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் இதுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பா உலகத்துல என்ன இவ்வளோ மது பிரியர்கள், மது மேல ஆசைப்படுறவங்க.
ஆமா.
இப்ப யாரு மது பிரியர் இல்லாம யாரு இருக்கிறா உலகத்துல அப்படின்னு கேட்கறவங்க இருக்காங்க. ஆனா மது பிரியமே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
நெறைய பேர் இருக்காங்க.
அது அது என்னன்னே தெரியாமையே இதே சமூகத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா எங்க பார்த்தாலும் மது பரவலா இருக்கும். இப்படி அதே மாதிரி யா யாருக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்டே இல்லாதவர்களும் இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம கண்ணில் படலை, இவ்வளவுதான் விஷயம்.
படல. ம்.
அதுக்குன்னு இறங்குனா அதுல நூறு பேர் இருக்கிறான். அது மாதிரி காதல் அப்படின்னா அதுக்கு ஒரு பிராப்தம் இருக்கணும்.
ம்.
அந்த சுகத்தையோ அந்த இல்லத அந்த வேதனையோ அனுபவிக்கணும்னா அதுக்கு ஒரு பிராப்தம் வேணும். என்னது இது, இதுக்கு ஒரு பிராப்தமா?
காதல் சாதாரண ஒரு விஷயம். ஒரு பையனை பார்த்து விரும்ப போகிறோம், இல்லைன்னா ஒரு பொண்ணை பார்த்தா விரும்ப போகிறோம், அதுதானே காதல்.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன பிராப்தம் கிடைக்குது?
ம்.
நான் முயற்சி பண்ணுறேன் அந்த பொண்ணை விரும்புறதுக்கு, இல்லை அந்த பொண்ணு முயற்சி பண்ணுது.
முயற்சி பண்றேன்.
இந்த ரெண்டு முயற்சி தானே. இதுக்கு எதுக்கு பிராப்தம் ஒரு கேடா அப்படின்னா, பிராப்தம் தான் பிரதானம். ஏன் அப்படின்னா, அந்த பிராப்தமற்ற காதல்ல சண்டை மிக மிஞ்சி போயிருக்கும். தினம் சண்டை போடுற காதலர்கள் இருக்காங்க தெரியுமா?
இருக்காங்க சாமி.
யாராவது இருந்தா கமெண்ட்ல போட சொல்லு, போடுவாங்க பாரு.
கண்டிப்பா இருக்காங்க. இருக்காங்க.
விடிஞ்சா சண்டை, நைட்டுக்கு சண்டை, நான் ரெண்டு நிமிஷம் நல்லா பேசுவாங்க, பூரா சண்டையில போய் முடியும்.
தூணா சண்டை.
அதுக்கு பேர் காதலா? கேட்டா சில பேர் இப்போ கொஞ்சம் மாத்திக்கினாங்க, அதுவும் காதல் தாங்க.
சொல்லுவாங்க.
அது அது அவங்க மேல வச்ச பிரியம், பொசிஸ், அது என்னோ இங்கிலீஷ் அப்படின்வாங்க.
ம். பொசசிவ். ம்.
அப்ப நீ பொசிசிவ்லயே வாழ்வியா கடைசி வரைக்கும்? ஆ? இந்த காதல் பிராப்தம், ஒரு நல்ல காதலி கிடைக்கணும், அவ நம்மளை விரும்பணும், நமக்கு நல்லது கெட்டதை பார்க்கணும், நம்மளை விசாரிக்கணும், நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கினே இருக்கணும், நம்ம மேலே அன்பை பொழியணும். அது பிராப்த காதல். ஒரு ஆண் இருக்கான், அவன் என்னம்மா நீ சாப்பிட்டியா, நீ வச்சியா, என்ன எது எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்கன்னா அது ஒரு பிராப்த காதல். இதெல்லாம் தான் காதல், இதெல்லாம் தான் பிராப்தம்.
ம்.
சண்டை போட்டுனே இருக்கிறது கேட்டால் அதுக்கு ஒரு இப்போ லேட்டஸ்ட்டாக அதுக்கெல்லாம் ஒரு காரணம் ஒன்று, நாங்கள் அவ்வளோ வந்து இதாக இருக்கிறோம், அவ்வளோ பொசிசிவாக இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்.
ம்.
சண்டை வந்து நேர்ந்தால் அதுக்கு என்ன வாழ்க்கை? பக்கத்து வீட்டுக்காரர் தான் சண்டை போட்டுன்னு ஆஃபீஸில் சண்டை போட்டுக்கிறோம்,
காதல்லே இப்ப நெறைய பிரிவுகளும் வந்துருச்சு சாமி.
போயிடுச்சு.
சிச்சுவேஷன்ஷிப், ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இப்போ அதுக்கு முன்னெல்லாம் காதல் பிரிஞ்சுட்டாங்க, காதல் பிரிஞ்சுட்டாங்களா, காதல் பிரிஞ்சிச்சா, ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ம்.
காதல் பிரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சோகமாக சொல்லுவாங்க. இப்போ எப்படி தெரியுமா, பிரேக்கப், அது ஒரு நிகழ்ச்சி லைஃப்ல, அது ஒரு நிகழ்ச்சி, பிரேக்கப் பண்ணிட்டோம்.
ஆமா. ம். ம்.
இதுக்கு பிரிஞ்சிச்சுன்னு சொன்ன அந்த விஷயம்லாம் போய் பிரேக்கப், என்னது இது கேட்டால் கால மாற்றங்கள். சரி, ஓகே, இந்த காலத்தோடைய மக்களுடைய மக்களாக போகுது. ஸோ நம்ம காதலுக்கே வந்துடுவோம்.
ம்.
காதலுங்கிறது ஒரு அற்புதமான மலர், ஒரு அற்புதமான அனுபவம், ஒரு அற்புதமான இறை சக்தி. சும்மா இல்லை, இறை சக்தி. இங்கேருந்தும் துடிப்போம், இங்கேருந்து துடிக்க வைக்கும் ஒரு ஆளை. இப்போ இப்போ நான் இருக்கிறேன், நான் ஒரு பொண்ணை love பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், ஃபோன் பண்ணுறோம், எடுக்கும், எப்போவுமே பேசுவோம்.
ம்.
நான் திடீர்னு பண்ணும்போது எடுக்கலை. என்ன எடுக்கலை? ஏதோ பாத்திரம் ஊத்துன்னு போயிருப்பா. பத்து நிமிஷம் கழிச்சு பண்ணுவேன், எடுக்கலை. என்ன ஃபோனை மறந்துட்டாலோ? இங்கேருந்தே அரை மணி நேரம் கழிச்சு பண்ணுவேன், எடுக்கலை.
ம்.
அப்படியே துடிச்சு போவோம். இங்கே என்ன எடுக்கலை, என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சு, ஐயோ, அவ்வளோதான்.
ஆமா. என்னாச்சு? என்னாச்சு? ம்.
எப்பேற்பட்ட பவர் அப்படியே
ஆமா. கண்டிப்பா. நேரம் ஆக ஆக எண்ணங்களும் மாறிட்டே இருக்கு.
இதுதான். அங்கே ஏதோ ஆயிருக்கும், சைலண்ட்டாக போட்டுட்டு சைலண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக விழுந்திருக்கும், நம்ம கவனிக்க. அதுக்குள்ள கற்பனை பல இடங்களுக்கு போயிருக்கும். வேலையில் இருந்தானா வேலையை விட்டு ஓடிடுவான், என்னன்னு தெரியல போய் பார்த்துட்டு வந்துடணும். அது மாதிரி அது ஒரு பயங்கரமான ஒரு இறை சக்தி. ஒரு மனிதனை என்ன வேணாலும் செய்யும். எத்தனை பேர் மென்டலாக இருக்காங்க தெரியுமா?
கண்டிப்பா.
எத்தனை பேர் பைத்தியமாக, எத்தனையோ பெண்கள் இறந்து போச்சு, அதெல்லாம் தாங்க முடியாமல். அப்பேற்பட்ட சக்தி. இந்த காதல் நமக்கு வேணும்னா பிராப்தம் இருக்கணும். சரி, இப்போ நமக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கணும்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் நான் யாரையும் love பண்ணலை, இனிமேல் love பண்ண என் லட்சியம் வந்து நான் love பண்ணி தான் கல்யாணம் பண்ணணுன்றது ஒரு லட்சியம்.
பண்ணல. கல்யாணம் பண்ணணும். ம்.
ஒரு பொண்ணு வச்சிருப்பேன், என்கிட்ட இருக்காங்க அது மாதிரி கிளைண்ட்லாம் நிறைய இருக்காங்க.
ம்.
சமீபத்தில் அந்த காதலை பற்றி பயங்கரமாக வீடியோ போட்டேன் என்னுடைய என் சேனலில், ரொம்ப பாராட்டுக்கள் இருந்தது.
ம். ம்.
அப்போது நான் நான் என் லட்சியம் வந்து ஒரு பொண்ணை காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ம்.
ஒரு பொண்ணு இருக்கும், ஏன் என்னுடைய இதுவும் நான் காதல் பண்ணி தான் பண்ணேன். அப்போ ஆனால் எனக்கு கிடைக்கல இன்னும்.
ம்.
எனக்கு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு ஆகி போச்சு அப்படின்னா, அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எப்படி நம்ம ஒரு விஷயத்துக்கு தாண்டி இதெல்லாம் நடக்கலை அப்படின்னா கடவுளை தான் நாடுறது வழக்கம் நமக்கு.
ம்.
அங்கே தான் போய் சரண்டர் ஆகணும்.
கண்டிப்பா.
அப்படி சரண்டர் ஆகணும் அப்படின்னா எந்த கடவுள்கிட்ட போய் இது விஷயமா போகும்? இப்போ படிப்புனா சரஸ்வதி கிட்ட போயிடலாம்.
ம்.
ஒரு தைரியம், ஒரு எதிர்பார்ட்டி இருக்குது, ஒரு பிரச்சனையாகுதுன்னா காளி கிட்ட துர்கை கிட்ட போயிடலாம். இப்படி இருக்கும்.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு எந்த கடவுள்கிட்ட போனால் நடக்கும்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச கடவுள் முருகப்பெருமான் கிட்ட போகலாம்.
கண்டிப்பா சாமி.
ஆமாம், நான் சமீபத்தில் கூட சொன்னேன், காதலர் தினம் தமிழர்களுக்குன்னு ஒரு காதலர் தினம் வேணும். இப்போ ஒரு காதலர் தினத்தை பிப்ரவரி ஏதோ ஒரு டேட்டு வச்சுக்கிறாங்க, பதினாலாம் தேதி.
பதினாலாம் தேதி.
அதெல்லாம் கரெக்டாக வருது பாரு.
ம். <laughs>
இளைஞர்களை எல்லாம் ஒன்றும் சொல்ல, இளைஞர்களெல்லாம் கரெக்டாக. நான் இதுக்கு முன்னாடி நடுப்புற குறுக்கு கேள்வி கேட்டதுக்கெல்லாம் வரல, இது மட்டும் கரெக்டாக ஏதோ பிப்ரவரி பதினாலாம் தேதி. காரணம் என்னன்னா, எல்லாரும் கூட தப்பு சொல்லலை, எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயமா போச்சு.
ம், ம்.
ஆனால் நமக்கு ஒரு ஆதங்கம் இருந்தது, அது உலக லெவல்ல தமிழர்களுக்குன்னு ஒரு காதலர் தினம் இருக்கணும். ஏன்னா நம்ம த காதலில் வந்து வெற்றி பெற்றவர்கள் பல, நம்ம ஆன்மீக கதைகள்லாம் இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது பல ஆராய்ச்சிகள் செய்து முருகப்பெருமானுடைய நாள், அவர் கல்யாணம் பண்ணின நாள், அதாவது பங்குனி உத்திரம் இப்போதான் போச்சு, அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம் தான் நமக்கு தமிழர்களுக்கான காதலர் தினம்னு கொண்டு வந்து நான் வீடியோவெல்லாம் பேசினேன் மொத மொத.
ஆமா. பங்குனி உத்திரம்.
ஏன் அப்படின்னா அவர் love பண்ணி கல்யாணம் பண்ணினார். கடவுள்லயே போராடி வேஷம்லாம் கட்டி வள்ளியை கல்யாணம் பண்ணுறதுக்கு பெரும் போராட்டம் பண்ணி அவர் வேஷம்லாம் கட்டிக்குவார்.
ஆமா.
அண்ணனெல்லாம் கூப்பிட்டுவார். யார் அண்ணன்னா விநாயகர் பெருமான்.
ஆமா.
அவரெல்லாம் ஹெல்ப் பண்ணி வேஷம் கட்டி அந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிடுவார்.
ம்.
அப்படி காதலை பயங்கரமாக கொண்டு வந்து அதை கல்யாணத்தில் கொண்டு ஒரு காதலாம் கல்யாணத்தில் முடியணும், அதுதான் காதல்.
ம்.
வெறும் love பண்ணுறது காதல் கிடையாது, அது பூர்த்தி இல்லாதது.
ஆமா.
பூர்த்தி அடையணும்னா கல்யாணம் ஆனால் பூர்த்தி.
திருமணம் வரைக்கும் வரணும்.
அப்படி வந்து பண்ணாதான் பங்குனி உத்திர நாள், அன்னைக்கு தான் அவர் கல்யாணத்தை முடிக்கிறார். அதனால காதலர் தினம் என்னைக்குன்னா தமிழர்களுக்கு பங்குனி உத்திர நாள் தான். முருகப்பெருமான் love பண்ணி அவர் சித்தி அடைந்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சது பங்குனி உத்திரன்றனால தமிழர்களுக்கு காதலர் தினம்னு சொல்லி வீடியோலாம் போட்டு விட்டேன். அது கமெண்ட்லாம் நிறைய வந்துருந்தது.
ம்.
ஓகே, ஏன்னா காதல்ங்கிறது புனிதம் தானே, அது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
ம். ஆமா.
அப்போது நமக்கு ஒரு காதல் இருக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிந்த கடவுள், இன்னொரு கடவுள் இருக்காங்க, அவங்க தான் காதலுக்கு அதிபதி. இவர் தெரியுன்றதுனால அவரை ரெக்கமெண்ட் பண்றேன், சரியா? எதுக்காக அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இப்போ கூட ஒரு உதாரணம் சொன்னேன், ரஜினி ஒரு உதாரணம் சொன்னேன்.
ம்.
இதை மாதிரி ரெண்டு மூணு பேர் சொல்லியிருப்பாங்க, அவங்கள சொன்னால் மக்களுக்கு தெரியாது, அவரை சொன்னால் தெரியும்.
ம். ம். ஆமா.
அது மாதிரி முருகப்பெருமான வழிபாடு செய்தால் காதல் வேணும், எனக்கு ஒரு நல்ல பெண் அமையணும், அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து சுபமான ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணினேன்னா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முருகப்பெருமான்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிடணும். அவர் தான் லவ்க்கெல்லாம் சூப்பர்மேன். ஆமாம், இளம் வயதுலேயே அவர் அப்படி இல்லை, சும்மா கரெக்டான வயசில் love பண்ணி கரெக்டான வயசில் கல்யாணம் பண்ணி அப்படி பகிரங்கமாக கொண்டாந்து நிறுத்தினது தான் திருத்தணி தான். அதுக்கான கோயில் திருத்தணி தான் நடத்துவாங்க.
ஆமா. திருத்தணி.
அதனால் முருகப்பெருமானை போய் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் அவர் காலில் வந்து எனக்கு ஒரு நல்ல பொன் பெண்ணுனா பெண்ணு, பையனா பையன் கிடைக்கணும் வேண்டுங்க.
பையன். ம்.
கண்டிப்பாக உங்கள் காதலுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா அவரே love பண்ணவர், அவங்க அண்ணன் ஹெல்ப் பண்ணார் அவர் காதலுக்கு. நம்ம காதலுக்கு முருகப்பெருமான நண்பராக்கி கொண்டாந்து சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நடக்கும். இதை பற்றி நான் பேசியிருக்கிறேன்.
கண்டிப்பா.
அடுத்தது அதிதேவதைன்னு ஒருத்தங்க இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிதேவதைங்கிறது முக்கியம். முருகப்பெருமான தெரியுன்றதுனால சொன்னேன்.
ம்.
காதலுக்கெல்லாம் யாரா முக்கியமான ஆள் அப்படின்னா காமாக்கியா தேவின்னு ஒரு அம்மன் நம்ம கோயில் வச்சிருக்கிறோம் இல்லையா?
ஆமா சாமி.
இந்த கடவுள் தான் காமம், காதல், இதுக்கெல்லாம் கல்யாணம், புத்திரபாக்கியம், பெண்களுடைய வளர்ச்சி, மாதவிலக்கு பிரச்சனை.
ம். ம்.
ஒரு பொண்ணு பெரியவளானாதான் அவள் பொண்ணு.
ம்.
அவள் ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசுல அவள் பெரியவளாயிடுவா, பூப்படையுதுன்னு சொல்லுவாங்க அதை. அப்படி ஆனால்தான் அவள் பெண்ணு அப்படின்றது. அதனால் அந்த ஒரு அந்தஸ்தை கொடுக்கறது, திருமண அந்தஸ்தை கொடுக்கறது, காதலோடைய சிந்தனையை கொடுக்கறது, காமத்தை சரியான முறையில் கொடுப்பது, புத்திரபாக்கியத்தை கொடுப்பது எல்லாம் காமாக்கியா தேவி தான். யோனி தேவின்னு சொல்லுவாங்க, பெண் உறுப்புக்கான கடவுள். அந்த அம்மா தான் காதலுக்கு அதிதேவி.
கண்டிப்பா சாமி.
இதுதான்.
நிறைய பேருக்கு இப்படி ஒரு கடவுள் இருக்காங்களா அப்படின்றது தெரிஞ்சிருக்குமா என்னன்றது எனக்கு தெரியல.
ஆ இப்போ காமன் சொல்லிட்டு ஒரு ஒரு கடவுள் இருக்காங்க, அது அவங்க தனி.
ம்.
அது கடவுள் அப்படின்னா அவங்களாம் தேவர்கள்.
ம்.
கடவுள் அப்படின்னா காமாக்கியா தான். அந்த காமாக்கியா தேவியை வழிபாடு செய்தால் உன்னுடைய தலையெழுத்து எல்லாத்தையும் மாற்றி உனக்கு ஒரு அருமையான பெண்ணோ அருமையான பையனையோ கொண்டாந்து சேர்ப்பாங்க. இது வரலாற்றில் இருக்கக்கூடிய ஒன்று. அசாமில் இருக்க பெரிய கோயில், தமிழ்நாட்டில் நம்ம மட்டும்தான் வச்சுருக்குறோங்க.
ம்.
அந்த தேவியை வழிபாடு செய்தாலும் நமக்கு ஒரு நல்ல பெண்ணோ நல்ல இதாக கிடைக்கும். முருகப்பெருமானும் எடுத்துக்கலாம். இவங்களை வழிபாடு செய்யும் போது உனக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல காதல் கிடைக்கும்.
ம்.
காதல் அப்படின்னா அது எல்லாரும் வாயில சொல்லிக்க முடியும், எல்லாருக்கும் படிக்க முடியும், எல்லா திரைப்படங்களையும் பார்க்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி சுய வாழ்க்கையில அது உள்ள பூரும்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற சக்தி இதுக்கு உண்டு. அந்த காதலை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அது வேணும்னு நான் சொல்லுவேன்.
ம்.
எல்லாம் காதல் பண்ணா தப்பு, காதல் பண்ணாம வந்த பொண்ணு நல்ல பொண்ணு, காதல் பண்ணாம வந்த பையன் நல்ல பையன் அப்படின்றதெல்லாம் பாகுபாடே கிடையாது.
ம்.
பாகுபாடு பார்க்கக்கூடாது.
ம்.
காதல் அது நடக்குது நடக்கலை, அது ஒரு தலை காதலாகுதோ ரெண்டு தலை காதலாகுதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. காதல்னு படணும். அது வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை கொண்டாந்து சேர்க்கும் எல்லாருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம கடவுளும் அதை பண்ணியிருக்காங்க. சிவபெருமானும் காதல் பண்ணினதா ஒரு சிவபுராணத்தில் ஒரு கதையில வருது. இப்படியே நிறைய இருந்தது தான். தேவர்கள் மூவர்கள்லாம் காதல் பண்ணினதாக சொல்கிறாங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் அது சுத்தமான நல்ல காதலாகவும் அது ஒரு அந்தஸ்துக்குரியதாகவும், அந்தஸ்துனா நான் சொல்லக்கூடிய பையன் பொண்ணுடைய ஜாதியோ மதத்தையோ பணத்தையோ சொல்லலை, காதல்ன்ற ஒரு வேல்யூவான ஒரு அந்தஸ்து இருக்கணும்.
ம். வேல்யூவான. ம். கண்டிப்பா.
அதை சொதப்பி விட்டுறக்கூடாது.
ம்.
அது மாதிரி அந்த அந்தஸ்தை சொல்கிறேன். காதலுங்கிற வார்த்தைக்கான ஒரு அந்தஸ்தை வச்சு யாரை வேணாலும் love பண்ணி நல்லபடியாக கல்யாணம் பண்ணி அருமையாக வாழலாம். அந்த காதல் எல்லாருக்கும் வரட்டும் நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். கணவன் மனைவியோடைய ஒற்றுமையை கொண்டு வந்து சேர்க்கறதும் காமாக்கிய தேவி தான்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குது பூமிக்குள்ளே வருதுன்னா பெண்ணுடைய
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.